रेकॉर्ड <laughs> é <laughs>

ரெண்டு பேரும் ஒன்னா படுத்திருந்தா கொத்தனாரு கனவு வந்திருக்கும் போல இருக்கு கட்டட வேலை பாக்குற மாதிரியே அதன் பாடுக்கு சிமெண்ட குழப்பி சாதி சட்டியை தூக்கிதான் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன் நான் ஒரு சைஜா பப்பர கேள்வி படத்துல இருக்கேன் இதன் பாடுக்கு சிமெண்ட குழப்பி சலுப்புனு அப்பி விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு திமிசு கட்டையில ரெண்டு இருக்கு இருக்குன்னு வச்சுக்க வாய் வழியா சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துரு அப்புறம் அவனே டைவர்ஸ் பண்ணி வீட்டுல சிம்மாதான் இருந்தேன் அப்புறம் எங்க அப்பா தான் சொன்னாரு தண்ணி பண்ணு தனியா இருக்க கூடாது

அவனை கல்யாணம் பண்ணி அவன் பாம்ப கூட கண்ணுல காமிக்கலையா நானே வெக்கத்தை கேட்க நல்லா இருப்பேன் பாப்ப நான் காமெடியா பாத்துக்கிறேன்னு அப்படின்னு சொன்ன என் பாம்பு சும்மா கிளம்பாது மவுடியை வச்சு ஊது நத்த கிளம்புறேன் நானும் விடிய விடிய வய வச்சு உது ஊதுன்னு உதுறேன்

ஓ வீட்டுக்கார சரி சரி